கடையநல்லூர் அருகே பள்ளி மாணவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையால் கட்டையால் தாக்கியதில் 5 மாணவர்கள் படுகாயம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள சாம்பவர் வடகரையில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இந்த பள்ளியில் சுமார் 1400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் சாம்பவர் வடகரை பகுதியைச் சேர்ந்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பகுதியில் உள்ள தனியார் டியூஷன் சென்டரில் படித்து வரும் நிலையில், இதில் ஒரு தரப்பை சேர்ந்த மாணவியிடம் மற்றொரு தரப்பை சேர்ந்த மாணவர் பேசுவது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையில் இரண்டு தரப்பை சேர்ந்த மாணவர்களுக்குள் 2 தினங்களும் முன்னர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த இரண்டு மாணவர்களும் டியூஷன் சென்டரில் நடந்த பிரச்சனையை தனது அண்ணனிடம் கூறியுள்ளனர். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் மாலையில் டியூஷன் முடிந்த நிலையில் வீட்டிற்கு செல்லும் வழியில் அந்த இரண்டு மாணவர்களின் அண்ணன்கள் மறைத்து வைத்திருந்த கட்டைகளால் 10ற்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் சேர்ந்து மற்றொரு தரப்பை சேர்ந்த மாணவர்களை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் 5 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் தாக்குதல் நடத்தியவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதனையடுத்து அருகில் இருந்த பொதுமக்கள் உடனடியாக